பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. இம்பரில் நஞ்சை நஞ்சால் இரும்பினை இரும்பால் எய்யும் அம்பினை அம்பால் பற்றும் அழுக்கினை அழுக்கால் மாய்ப்பர். வம்பு இயல் மாயையை தன்னை வம்பு இயல் மாயை தன்னை மாயையால் மாய்ப்பர். பின்னை தம்பமாம் அதுவும் கூட சுவம் சவம் சுடு தடி போல் போமே. இம்பரில் நஞ்சை நஞ்சால் இரும்பினை இரும்பால் எய்யும் அம்பினை அம்பால் பற்றும் அழுக்கினை அழுக்காய் மாய்ப்பர். வம்பு இயல் மாயை தன்னை மாயையால் மாய்ப்பர். பின்னை தம்பமாம் அதுவும் கூட சவம் சுடு தடிபோல் போமே. இது ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இம்பரி அப்படின்னா உலகம் என்று அர்த்தம். இந்த உலகத்துல வந்து நஞ்சை நஞ்சால் ஒரு விஷத்தை இன்னொரு விஷத்தின் மூலியமாக எடுப்பது. பாம்பின் விஷம், அந்த விஷத்துல இருந்து நிறைய மருந்து தயாரிக்கிறாங்க. இப்ப இந்த கொரோனா வந்தது, கொரோனாங்கிறது ஒரு கிருமி. அந்த கிருமிக்குள்ள இருக்கக்கூடிய அதனுடைய ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சு அதுல இருந்து எடுத்துதான் என்ன பண்றாங்க, அதுக்கு ஆன்டி இதுக்கு வந்தான ஒரு மருந்தை தயாரிக்கிறாங்க. நம்ம எல்லாம் பார்த்துருவோம், உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் கொடுப்பாங்க. அந்த கஷாயம் ஒரு விஷம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது என்ன பண்றது, அது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நோயை வந்து முறிக்கக்கூடிய தன்மை கொண்டு இருக்கிறது. அப்ப நஞ்சை நஞ்சால் ஒரு விஷத்தை ஒரு விஷத்தை இன்னொரு விஷத்தினால் முறியடிப்பது, அதுதான் அதுக்கான அர்த்தம். இரும்பினை இரும்பால், நீங்க அந்த ஸ்டீல் பிளான்ட்டு இல்ல இந்த சில ஃபவுண்டரி லேப்ல எல்லாம் போனீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய யூடியூப்ல கூட இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன கூடஸ்தன் இரும்பை வச்சு அது ஆதாரமா வச்சு அது மேல வேற ஒரு இரும்பை வச்சு அடிக்கிறது. இரும்பை இரும்பால் ஒன்னு மோல்டு பண்ணுனா அந்த இரும்பு வந்து நல்லா கொதிக்க வச்சு லிக்விடா பண்ணிடுவாங்க. லிக்விட்னா என்னது, கொதிச்சு அது ஒரு சுட சுட அதை ஒரு மோல்டுல ஊத்துனாங்கன்னா அந்த ஃபார்ம் ஆயிடும். அது போல நஞ்சை நஞ்சால் இரும்பை இரும்பால் எய்யும் அம்பினை அம்பால். அம்பை வந்து இன்னொரு அம்புனால முறியடிப்பது. நம்ம தான் நிறைய மகாபாரதம் எல்லாம் பார்த்திருக்கோம்ல டிவி சீரியல்ல பார்ப்பாங்க. இங்க இருந்து ஒரு அம்பு விடுவாங்க, உடனே இவர் இங்க இருந்து அம்பு விடுவாரு. அந்த அம்பை என்ன பண்ணுவாங்க, இது போய் இது விழுந்துரும். அப்ப இங்க இருந்து ஒரு இந்த நாட்டுக்காரன் ஒரு ராக்கெட் விட்டானா அதுக்கு ஆன்டி மிசைல் சிஸ்டம் இவன் வச்சிருப்பான். அதுக்கு இவன் ஒரு மிசைல் அனுப்புவான். இந்த அம் இந்த மிசைல் அவன் என்ன பண்ணுவான், இந்த மிசைல் மூலியமா அதை வந்து ஃபெயிலியர் பண்ணுவான். அப்ப அதனுடைய தன்மையை அதனுடைய தன்மையை கொண்டு முறியடிப்பது. நஞ்சை நஞ்சால் இரும்பினை இரும்பால் அம்பினை அம்பால் பற்றும் அழுக்கினை அழுக்கால். அந்த காலத்துல எல்லாம் வண்ணான்னு சொல்லுவோம் நம்ம. இந்த துணி துவைப்பவர்கள் வந்து துணியெல்லாம் வாங்கிட்டு போய் ஆத்துலதான் என்ன பண்ணுவாங்க, போட்டு எல்லாம் துவைப்பாங்க. அப்ப அவங்க உவரி மண்ணுன்னு ஒரு மண் இருக்கும். அந்த மண்ணை என்ன பண்ணுவாங்க, இந்த மண்ணுலதான் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஊற வச்சாங்கன்னா அந்த துணியில இருக்க அழுக்கெல்லாம் அது எடுத்துரும். அந்த மண்ணே ஒரு அழுக்கு தான், ஆனா அது என்ன பண்ணும், இதெல்லாம் அழுகும். இப்ப நம்ம சர்ஃப் எக்ஸல் லிக்விட் எல்லாம் போடுறோம்ல, லிக்விட் என்னமோ அது பியூர்னு நினைக்கிறோம், அதுவே ஒரு டர்ட்டி தான். அந்த டர்ட்டி மற்ற டர்ட்டியே எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆசிட் போட்டோம்னா டாய்லெட்ல இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள்லாம் கிளீன் ஆகுற மாதிரி இதுவும் ஒரு என்னது, ஒரு அழுக்கு தான். இந்த அழுக்கு அதுல இருக்கக்கூடிய அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அததான் என்ன சொல்றாங்க, வம்பு இயல் மாயை தன்னை மாயையால் மாய்ப்பர். இந்த நிலையில்லாத மாயையை, எந்த மாயை, அசுத்த மாயையை சுத்த மாயையினால் மாய்ப்பர். மாயையை மாயையாய் கொண்டு மாயையை வெல்வது. விக்ஷேப சக்தியை விக்ஷேபத்தினால் கொண்டு அதிலிருந்து விடுபடுவது. அதுக்குதான உதாரணம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல விஷத்தை விஷத்தாலையும் இரும்பினை இரும்பாலையும் அம்பினை அம்பாலையும் அழுக்கினை அழுக்காலையும் இந்த நிலையில்லாத வம்பு இயல் மாயைன்னா என்னது, இந்த நிலையில்லாத மாற்றம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய மாற்றத்திற்கு உட்பட்ட இந்த மாயையை அதனுடைய தன்மையாலேயே சத் சத்துவ மாயைன்னு சொல்லக்கூடிய சுத்த மாயை மூலியமாக அசுத்த மாயையை அழிப்பது, வித்யா மாயை மூலியமாக அவித்யா மாயையை விளக்குவது. பின்னை தம்பமாம் அதுவும் கூட. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அப்படி இந்த அசுத்த மாயை எல்லாம் சரியானதுக்கு பின்பு இந்த சுத்த மாயையும் என்ன ஆகுது அப்படின்னா, தம்பமாம் அதுவும் கூட சவம் சுடி சுடு தடி போல ச தடி போல் போமே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சுத்தமாயும் அதற்குள்ளே ஃபைனலா அதுவும் உளுந்து மறைஞ்சிரும். மறைஞ்சிரும்னா என்னது, மாய்ந்து விடும்.
நம்மளுடைய சொரூப நிலைக்கு வரும்போது நீங்க குருவையோ சாஸ்திரத்தையோ பிடிக்க முடியாது. அந்த இடத்துல இதுவும் அங்க விட்டும் போதுதான் நம்ம அந்த நிலை நமக்கு கிடைக்குது, நம்மை நாம் உணர்கிறோம். அதாவது இந்த பிணத்தெல்லாம் நம்ம அந்த காலத்துல எரிப்பாங்க. இப்பெல்லாம் எலக்ட்ரிக் சுடுகாடு வந்துருச்சு. அந்த காலத்துல இப்ப நீங்க இதுக்கு போனீங்கன்னா தெரியும், காசியில போனீங்கன்னா மணிக்கர்ணிகா காட்டுல அப்படியே பணம் வரிசையா எரிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய கட்டையை போட்டு எல்லாம் எரிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப இவன் ஒரு கையில மூங்கிலோ ஒரு பெரிய தடியோ வச்சிருப்பான். அதை தலை எரியலையா உடம்பு எரியலையா எல்லாம் நெருப்புல அப்படியே அந்த குடி இந்த பாடியை வந்து நல்லா போட்டு எல்லாம் கம்ப்ளீட்டா சாம்பல் ஆக்கிட்டு கடைசியில இந்த தடியும் அதுல என்ன பண்ணிடுவான், தூக்கி உள்ள போட்டுருவான். இதுவும் எரிஞ்சு போயிடும். ஆனா அந்த உடம்பு முழுசும் எரியறதுக்கு இந்த ஒரு தடியை தான் வச்சு என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுல போட்டு போட்டு நல்லா பத்த வச்சு எரியறதுக்குலாம் அதை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் இந்த தடியை வச்சு பலன் இல்லைன்னு இந்த தடியும் அதுலயே போட்டுருவான். அது போல அதுதான் சொல்ற தம்பமாம். தம்பம்னா தடி, சவம், சாரி தம்பமாம் அப்படின்னு வச்சுங்க. பின்பு அந்த சத்துவகுண மாயை பிணம் தடி சுடி போ பிணம் சுடு தடி போல அசுத்த மாயையோடு கெட்டு போம். இந்த சத்துவ மாயையானது அசுத்த மாயையை எல்லாம் அழித்து இதுவும் அதிலே விழுந்து தானாக அழிந்து போகும். விளக்கம் படிக்கிறேன் கேட்டுங்க. உலகில் விஷத்தை அதற்கு விரோதியான வேறொரு விஷத்தால் அழித்து விடுகிறார்கள். இரும்பை எஃகு ஆகிய இரும்பால் அழித்து விடுகிறார்கள். அம்பினை வேறொரு அம்பால் வென்று விடுகிறார்கள். ஆடையில் இருக்கும் அழுக்கினை உவர் மண்ணாகிய அழுக்கினால் போக்குகிறார்கள். அதுபோலவே நிலையில்லாத அவித்தியா ஆகிய வம்பு எல்லாம் நிலையில்லாத அவித்தியா அஞ்ஞானமாகிய மாயையை சத்துவகுண மாயையினால் கெடுப்பார். புரியுதுங்களா? நம்ம சத்துவகுண மாயைன்னா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுடைய நல்ல நல்ல தர்மப்படி நடக்கிறது, சாதன சதுஷ்டியங்கள், நம்ம பக்தி, இறைவன் சார்ந்த விஷயங்கள், சாஸ்திரங்கள், குருமார்கள், இதை எதெல்லாம் நமக்கு முக்திக்கு எடுத்துன்னு போறதுக்கு ஹெல்ப்பா இருக்குதோ அது எல்லாம் சத்துவகுண மாயை. அதுவும் இந்த சிருஷ்டிக்குள்ளதான், இந்த மாயைக்குள்ளதான் இருக்குது. இவ்வளவு நாள் நம்ம பார்க்காம இருந்தா இப்ப நம்ம கண்ணுக்கு படுது, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால இந்த உலகத்துல இருந்து நீங்க எஸ்கேப் ஆகணும்னா இந்த உலகத்திலேயே அதுக்கான இது இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம கண்ணுக்கு தான் தெரியாம இருக்குது. சோ அழுக்கினால் மண்ணாகிய அழுக்கினால் போக்குவார்கள். அதுபோல நிலையில்லாத அவித்தியாகிய மாயையை சத்துவகுண மாயையினாலேயே கெடுப்பார். பின்பு அந்த சத்துவகுண மாயையும் பிணஞ்சுடு தடி போல, நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த தடியை நம்ம ஃபைனலா போல இந்த சத்துவகுண மாயையும் அதனோடு மாய்ந்து போகும், அழிந்து போகும். சரி, நல்லாதானே இருக்குது, பகவான் மேல பக்தி செலுத்துறோம், அவருடைய நாமன் ஃபார்ம நம்ம நேமன் ஃபார்மை விட முடியல, அவரை நான் விடுறது எப்படி, நான் அவருடைய நேமன் ஃபார்ம்லயே நான் இருப்பேன் அப்படின்னா கூட இருக்கலாம். ஆனா அதனால என்ன கிடைக்காது, எல்லாத்தையும் கடையில கடைசியில நம்ம என்னது ரினவுன்சியேட் பண்ண தயாரா இருக்கணும். எல்லாத்தையும் நம்ம என்னது அஞ்ஞானத்துல இருந்து எல்லாம் விடுபட தயாரா இருக்கும் போதுதான் நம்ம என்ன பண்ணுவோம். கடைசியில கனவுல உட்காந்துட்டு கனவுல என்னுடைய மகன் நல்லா இருக்கிறா, அவளை விட்டு வரத்துக்கு முடியல வரத்துக்கு முடியல நீங்க கனவுல வந்து அவளோடயே வாழணும் வாழணும் என்னதான் நினைச்சாலும் உங்க உற்றார் உறவினர்களோட நல்ல இனிமையா கனவுல இருந்தாலும் டைம் முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணிடும், நம்மள இங்க கொண்டு வந்து விட்டுடும். அது போல அந்த கனவுல நம்ம நல்லா உற்றார் உறவினர் நல்லா இருக்கிறான்னு நினைக்கும் போதுதான் திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்ணு விழிச்சுக்குவோம். நல்லா நினைச்சுக்குங்க, இந்த உலகத்துல எல்லாமே ஸ்மூத்தா போகும்னு மட்டும் கற்பனை பண்ணாதீங்க, அப்படி இருக்கவே இருக்காது. எல்லாம் சரியா போகும்னு மட்டும் நினைக்காதீங்க, அப்படி ஒண்ணு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுல நமக்கு எல்லாம் ஒழுங்கா போயிட்டே இருந்துச்சுன்னு நினைச்சுங்களேன், எங்கேயாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வர வைக்கிறது ஈஸ்வரனோட வேலை தான், பரமாத்மாவோட வேலை தான். ஏன்னா இந்த மாயை சத்துவ குணத்திலே போகும்போது இது நல்லாதான் இருக்கும், இல்ல சுகத்துல போகும்போது நல்லா இருக்கும். இந்த சுகத்திலே நம்ம உட்காந்துடக்கூடாதுன்னு இதை ஷேக் பண்றதும் எது, இதுலயே இருக்கக்கூடிய அந்த மாயா மாயை ஆள்பவனாய ஈஸ்வரன் தான் பண்றான், பரமாத்மா தான் பண்றான். ஏன்னா நம்மளுடைய உண்மை சொரூபத்தை உணரணும்னா அவன் எந்த வேணாலும் பண்ணுவான். அதுக்கோசரம் எப்படியா உலுக்கி கிலுக்கி நம்மளை இதுல இருந்து தூக்கத்துல இருந்து விழுப்பட விழிப்படைய வச்சதுக்கான வேலையை பார்த்துருவாரு அவர். அதுக்குதான் இவ்வளவு துக்கம் வருது நம்ம வாழ்க்கையில. சோ அசுத் ஆஹ் சத்துவகுண மாயையும் பிணம் சுடு தடி போல அசுத்த மாயையோடு கெட்டு போகும் போகும். இதுதான் மாயையை கெடுப்பதற்கான வழியாகும். இதோட இங்க இந்த இந்த ஆவரண சக்தியை வந்து அது எவ்வளவு கெட்டது, அதை கெடுவதற்கு விக்ஷேப சக்தியில எப்படி நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம், எந்த மாதிரிலாம் இது நடக்கும். முத்தியும் பொய்ன்னு சொன்னீங்கன்னா அந்த முத்தினால் முத்தி பொய் கிடையாது, அது உண்மைதான், உன்னுடைய சொரூப நிலை உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. நல்லது.